ஒரு கேடயம் அல்லாஹுடைய நல்லடியார்களே உங்க பிள்ளைகள நீங்க அவங்களை படிப்பிக்கிற மாதிரி நல்லத பிராக்டிஸ் பண்ற ஃபர்ஸ்ட் கிளாஸ் மந்த் இந்த மாசத்தை உற்றாதீங்க ஒரு மாத ட்ரெய்னிங் சைக்காலஜி சொல்லுது 24 days or 21 days சரிச்சிருக்குது 21 நல்லது 24 நாட்கள் தொடராக ஒருவருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டால் மைண்ட் மேல்மனது இந்த ஆழ்மனது மேல் மனது ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகி அதுக்கு பழக்கமா போயிரும் ஒருவருக்கு தண்ணி கொடுக்கிறோம் இப்ப பத்து முப்பத்தஞ்சு பத்து முப்பத்தஞ்சுக்கு நான் இப்ப ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கறேன் இருபத்தி நாலு நாளைக்கு பத்து முப்பத்தி அஞ்சுக்கு நான் ஒரு நாள் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்குறேன் நீங்க இந்த ஆச்சரியத்தை பார்க்கலாம் இருபத்தி அஞ்சாவது நாள் இருபத்தி ஆறாவது நாள் பத்து முப்பத்தி அஞ்சுக்கு அவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிற தேவை வரும் தாகம் இருந்தாலும் இல்லாட்டி தேவை ஏற்படும் இந்த தேவை அதாவது மனசால ஏற்படுத்துற தேவை இன்றைக்கு ராத்திரி போய் உங்க பிள்ளைய மூணு மணிக்கு தூங்க விடுறீங்க சரி நைட் ஒன்பது மணிக்கு தூங்க விடுறீங்க இருபத்தி நாலு நாட்களுக்கு தூங்க விடுங்க இருபத்தி நாலு நாள் நீங்க மனக்கடணும் எத்தனை நாள் மனக்கடணும் இது சொல்லுவாங்க உளவியலாளர்கள் ஒருவரை ஒரு பழக்கத்துக்கு ஒருவர் ஒரு மாத்தணுமா இருந்தா ஒண்ட பழக்கம் ஹேபிட்டா மாத்தணுமா இருந்தா ஒரு புள்ள படிக்கணுமா பழக்கமா மாத்தணுமா சுபகு தொடணுமா பழக்கமா மாத்தணுமா பழக்கமா மாத்த டுவெண்ட்டி போர் டேஸ் கண்டினியூஸ்லி அதை செய்யணும் சொல்லுவாங்க மைண்ட் கிளாக் மென்டல் கிளாக் வாங்க எங்க பிரெயின் ஒரு மென்டல் கிளாக் இருக்குது நாங்க பார்க்குற டைம் உள்ளக்குள்ள உள்ள மூளைக்கு டைம் தெரியும் இப்ப சரியா டென் தேர்ட்டி சிக்ஸ் பிரெயினுக்கு தெரியும் அதை எப்படி தெரியுமாண்டா நீங்க ராத்திரி ஒன்பது மணிக்கு தூங்க வச்சுட்டீங்கன்னு வைங்க ஒரு இருபத்தி நாலு நாள் தூங்க வச்சிட்டு பாருங்க இருபத்தி அஞ்சாவது நாள் சரியா ஒன்பது மணிக்கு அங்கிலேயும் இல்லை இங்கிலேயும் இல்லை சரியா கொட்டாய் போட்டாய்

கோழி இருக்குது ஆறு மணிக்கு கூட்டு அனுப்பணும் ஏ வா கோழி குஞ்சுகளே ஒவ்வொரு நாள் ஆறு மணிக்கு துறப்பங்க நீ போகணும் புரியுமா புரியாது பத்து நாளைக்கு துரத்தி பாருங்க பதினோரு நாலு மணிக்கு அது டைம் பார்த்துட்டு ரோட்ல போறோம் எத்தனை மணி ஆறு மணிக்கு உள்ள போகணும்னா போகும் அது டைமுக்கு மாலை ஆறு நேரம் போயிருக்கும்